அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடியது 9வது இயலில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் குறுந்தொகை என்று சொல்லக்கூடிய செயல் 9வது இயலில் இருக்குது. அதற்குரிய வினாவையும் விடையும் பார்ப்போம். அதற்குரிய வினா, நீங்கள் கண்ட அல்லது உதவி செய்து மனம் நெகிழ்ந்த நிகழ்வை வகுப்பறையில் பதிவு செய்க. அதுக்கு தலைப்பு நாமும் விதைக்கலாம். நான் சென்ற வாரம் உறவினர்களுடன் ஏலகிரி மலைக்கு சுற்றுலா சென்றேன். மலைப்பாதை தொடங்கும் இடத்தில் பள்ளி சிறுவர் சிறுமியர் எங்களை தடுத்து நிறுத்தி பேப்பரில் செய்த பையை கொடுத்தனர். அதில் சில மண் உருண்டைகள் இருந்தன. விசாரித்ததில் சப்போட்டா, பலா மற்றும் சீத்தா பழங்களின் விதை பந்துகள் என்று சொன்னார்கள். இதை 14 கொண்டை ஊசி வளைவுகள் உள்ள மலைப்பாதைக்கு ஒன்று என வீசுங்கள் என்றனர். இவர்கள் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இதுபோன்ற விதை பந்துகளை தயார் செய்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சுற்றுலா வருவோரிடம் கொடுக்கிறோம் என்று கூறினார் அச்சிறுவர்களை வழிநடத்திய ஆசிரியர். மேலும் மழைக்காலம் என்பதால் நாங்கள் கொடுத்து அனுப்பும் விதை பந்துகளில் 10 முளைத்தால் கூட இங்கு வாழும் விலங்குகளுக்கு நிச்சயம் பலன் தரும் என்றார். அதனால் படிப்பு மட்டும் என்று இல்லாமல் பொது சிந்தனையோடு செயல்படும் ஆசிரியரை பாராட்டி விதை பந்துகளை வாங்கி தூவிச் சென்றோம். அடுத்த முறை சுற்றுலா செல்லும் பொழுது நிச்சயம் நாங்கள் தூவிய விதை மரமாகி இருக்கும். இனி சுற்றுலா செல்லும் பொழுது நாங்களும் இது போன்ற விதை பந்துகளை தயார் செய்து சாலை ஓரத்தில் போட முடிவு செய்தோம். நீங்களும் செய்வீர்கள்தானே என்று சொல்லி வினாவை கேட்பதைப் போல அமைந்திருக்கின்ற பகுதி இது. பாடலும் பாடலுக்குரிய வினாக்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.